வசனத்தை காண்பிக்கிறேன். சங்கீதம் 32, சங்கீதம் 32 அதனுடைய இரண்டாவது வசனம், 32வது அதிகாரம். எடுத்தவங்க வாசிங்க.
எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாதிருக்கிறதோ அவன் பாக்கியவான்.
இங்க வசனம் வாசிக்கப்பட்டது, எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய ஆவியில் கபடமில்லாது இருக்கிறதோ அவன் பாக்கியவான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். எவனுடைய அக்கிரமத்தை கர்த்தர் எண்ணாம அதை அப்புறப்படுத்துகிறாரோ, எவனுடைய ஆவியில கபடம் இல்லையோ அவன் பாக்கியவான் என்று சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஆவி ஆத்துமா சரீரம், ஆவி ஆத்துமா சரீரங்கள்ல பரிசுத்தம் இருக்கு. ஒரு பரிசுத்த வாழ்க்கை வாழணும். ஆண்டவர் சொன்னார், ஸ்தோத்திரம். நம்முடைய ஆண்டவருடைய வருகையில நாம் சந்திக்கணும், பரிசுத்தம் இருக்கு. அப்ப முதலாவது ஆவி ஆத்துமா சரீரம். இந்த ஆவியில பரிசுத்தம், இந்த ஆவியில ஒரு பரிசுத்தம் இருக்கணும். எவனுடைய ஆவியில் கபடம் இல்லையோ அவன் பாக்கியவான். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். நம்முடைய ஆவியில, நம்முடைய ஸ்தோத்திரம் சிந்தைகள்ல, நம்முடைய செயல்கள்ல கபடம் இல்லாது இருக்கிறதோ அவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். முதலாவது ஆவி ஆத்துமா சரீரம், இந்த இவைகள்ல நமக்கு ஒரு பரிசுத்தம் உண்டாக வேண்டும். ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வருகைக்கு நாம் ஆயத்தப்பட வேண்டுமானால் நம்ம கபடம் இல்லாத ஆவியோடு இருப்பதற்கு ஆண்டவர் சமூகத்துல அர்ப்பணித்து ஜெபிப்போம். கர்த்தர் அந்த கிருபைகளை தருவாராக. அப்போ அவைகள் மன்னிக்கப்படும் என்று சொல்றார். அக்கிரமத்தை கர்த்தர் அவர் எண்ணாதிருக்கிறாரோ, எவனுடைய அக்கிரமத்தை எண்ண மாட்டாரோ அவன் எவனுடைய ஆவியில் கபடம் இல்லையோ. நீங்கள் நானும் பாக்கியவான்களாக மாறுவதற்கு, பாக்கியவதிகளாக பாக்கியவான்களாக ஆண்டவருடைய சமூகத்துல காணப்படுவதற்கும், தேவராஜ்யம் வரும்போது அவரோடு எதிர்கொண்டு போறதுக்கும், கர்த்தருடைய வருகையில நாம் சந்திக்கப்படுவதற்கு நாம் தகுதிப்பட வேண்டும். அப்போ அது தகுதி என்ன? நம்ம ஆவியில கபடம் இல்லாதிருக்க. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். ஒருவேளை அந்த மாதிரியான ஒரு நிலை இல்லை என்று நாம் அறிவோமானால் ஆண்டவருடைய சமூகத்துல அர்ப்பணித்து, தயவாய் கழுவி பரிசுத்தப்படுத்துங்கப்பா, எங்க ஆவியில ஒரு பரிசுத்தம் இருக்கணும், எங்களுக்குள்ள ஒரு பரிசுத்தம் உண்டாகணும் என்று சொல்லி நம்ம ஜெபிப்போமானால் கர்த்தர் அவைகளை நமக்கு தருவார். இந்த ஜெபம் அவருக்கு பிரியமானது. நம்ம அப்படி ஜெபிக்கும் போது அந்த ஜெபத்தை அவர் கேட்கிறார். நல்லவர்.
இதுதான் உண்டாகட்டும். ஆண்டவர் நல்லவர். 1 யோவான் கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். 5வது அதிகாரம் அதனுடைய 14வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு. நாம் எதையாகிலும் அவருடைய சித்தத்தின்படி கேட்டால் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார். செவி கொடுக்கிறார் என்பதை நாம் அவரை பற்றி நாம் கொண்டிருக்கிற தைரியம். நாம் எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுக்கிறார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக் கொண்டோம் என்று அறிந்திருக்கிறோம். நாம் எதுக்காக ஜெபிக்கிறோம், இது ஆண்டவருக்கு சித்தம் தானா என்று நாம் நினைப்போமானால் அவைகளை இந்த சொல்லப்பட்டிருக்கு. 2 யோவான் 5வது அதிகாரம் 14, 15 வாசிக்கும் போது எதை கேட்டாலும் அவர் நமக்கு செவி கொடுப்பார் என்று நாம் அறிந்திருந்தோமானால் அவரிடத்தில் நாம் கேட்டவைகளை பெற்றுக்கொண்டோம் என்று அறிந்து கொள்ளுங்கன்னு சொல்றார். அப்போ இந்த ஆவியில கபடம் இல்லாத ஆவி நமக்கு சோதரம். நம்முடைய சிந்தைகள், செயல்கள் இவைகள்ல கபடம் இல்லாதவன் பாக்கியவான் சொல்லும். ஆவியில ஒரு பரிசுத்தம். இவைகளை ஸ்தோத்திரம். இவைகளுக்காக நம்ம செபிக்க எப்படி செபிக்க வேண்டும் என்று யோவான் 2 யோவான் 5வது அதிகாரம் 15, 14, 14, 15 நம்ம வாசிக்கிறோம். கர்த்தருக்கு மகிமை உண்டாக. ஆண்டவர் நல்லவர். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பார். இரண்டாவதாக நம்முடைய ஆத்மா ஆவியில கபடம் இல்லாமல் இருக்க வேண்டும். இரண்டாவது நம்முடைய ஆத்மாவில ஒரு சுத்தம் இருக்கணும். மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் 5வது அதிகாரம் 8வது வசனம். மத்தேயு 5 எடுத்துங்க வாசிங்க. மத்தேயு 5
மத்தேயு
5:8. மத்தேயு 5வது அதிகாரம் 8வது வசனம்.
இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள்.
அப்போ ஆண்டவருடைய வருகை வரும்போது அவரை தரிசிக்க வேண்டுமானால் இருதயத்தில் சுத்தம் உள்ளவர்கள் பாக்கியவான்கள். கர்த்தருக்கு மகிமை உண்டாகும். இருதயத்தில் நமக்கு ஒரு சுத்தம் இருக்கணும். ஆவி, ஆத்மா, சரீரம் இவைகள்ல ஒரு சுத்தம், பரிசுத்தம். அப்போ இருதயத்தில் சுத்தமா யார் இருக்கிறார்களோ அவர்கள் தேவனை தரிசிப்பார்கள். ஆண்டவருடைய ராஜ்யம் வரும்போது கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நாம் அவரை தரிசித்து அவரோடு கூட கடந்து போறதுக்கு இருதயத்துல சுத்தம் இருக்க வேண்டும். நம்முடைய இருதயம் மகா கேடுள்ளதும் இருக்குள்ளதுமா இருக்கும் எரேமியா சொல்லுகிறார். இருதயமானது மகா கேடு நிறைந்ததும் திருக்குள்ளதுமா இருக்கிறது. அப்பேற்பட்ட இந்த இருதயம் சுத்தமுள்ளதா இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இந்த இருதயத்திற்குள்ள ஒரு ஸ்தோத்திரம், அது அவ்வப்போது கேடுகள் வந்து போயிருக்கும். ஒரு நேரம் நல்லதை சிந்திக்கும், அடுத்த நேரம் கேடானதை சிந்திக்கும், ஒரு நிமிஷத்துக்கு ஒரு நிமிஷம் அது மாற்றி மாற்றி யோசிக்கக்கூடிய ஒன்று என்று எரேமியா எழுதுகிறார். இவைகள் ஸ்தோத்திரம் கேடு நிறைந்தது, கேடு அவ்வப்போது கேடுகளும் அதுல வர வாய்ப்பு இருக்கு. ஆகையினால இருதயத்தில் சுத்தமுள்ளவர்கள் பாக்கியவான்கள். அப்படியானா இந்த இருதயத்தில் சுத்தம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆண்டவரிடத்துல அதுக்காகவும் ஜெபிப்போமானால் ஆண்டவர் அந்த அதுக்கான கிருபையும் அது சுத்தப்படுத்திக் கொள்வதற்கான பலனையும் கர்த்தர் நமக்கு தருவார். கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். நம்முடைய ஆவி ஆத்துமா சரீரங்கள்ல ஒரு பரிசுத்தம் நமக்கு உண்டாக வேண்டும் என்றால் ஆண்டவருடைய சமூகத்துல ஜெபிக்கும் போது கர்த்தர் நம்ம ஜெபத்தை கட்டாயம் கேட்பார் என்ற நம்பிக்கையோடும் விசுவாசத்தோடும் ஜெபிப்போமானால் கர்த்தராகிய ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கட்டாயம் கேட்டு நம்மை பரிசுத்தப்படுத்துவார். அவருடைய பிள்ளைகளாக நம்மை வாழும்படி செய்வார். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் ஆசீர்வதித்து உயர்த்துவார். நம்ம எப்போது அந்த படிகள்ல கடந்து போகிறோமோ அவைகளை கர்த்தர் அங்கீகரிப்பதோடு ஆசீர்வதித்து உயர்த்துவார். நம்முடைய தடைகளை உடைத்து போடுவார். நமக்கு விரோதமாக வருகிற தடைகளை கர்த்தர் உடைத்து போடுவார். எதிராக புறப்பட்டு வருகிற சத்துருவினுடைய செயல்களையும் கர்த்தர் ஸ்தோத்திரம் அப்புறப்படுத்துவார். நமக்கு விரோதமாக எதிராக சிந்திக்கிற செயல்படுகிற ஆவிகளை கர்த்தர் உடைத்து போடுவார். நாம் அவருடைய சமூகத்துல அவருடைய சித்தத்தின்படி அவருடைய விருப்பத்தின்படி நாம் ஜெபிக்கும் போது ஆண்டவரே, அவர் ஆவி ஆத்துமா சரீரங்கள் ஒரு பரிசுத்தம் வேணும். அந்த பரிசுத்தத்திற்காக நான் ஜெபிக்கிறேன். இருதயம் சுத்தமாக இருக்க வேண்டும். நான் உம்மை தரிசிக்க வேண்டும் ஆண்டவரே. வேதம் சொல்லுகிறது, இருதயத்தில் சுத்தம் உள்ளவன் தேவனை தரிசிப்பான் என்று. ஆண்டவரே, அந்த அந்த பாக்கியம் எனக்கு வேணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நம்ம ஜெபிக்கும் போது அந்த தாகத்தோடு வாஞ்சையோடு ஏக்கத்தோடு ஜெபிப்போம் என்றால் ஆண்டவர் அதற்கான கிருபையை தந்தருளுவார். அந்த கிருபை தருவதோடு மாத்திரமல்ல, ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கவும் செய்வார். ஆசீர்வதித்து உயர்த்தி காட்டுவார். எதிராளிகள் மத்தியில, நம்மை துரத்துகிற மனிதர்கள் மத்தியில கர்த்தர் உயர்த்தி காட்டுவார். நம்மை துரத்தி வருகிற அநேக பாவ கிரியைகள் அவைகளுக்கு விலக்கி பாதுகாப்பார். நம்மை ஸ்தோத்திரம், நம்மோடு நம்ம சரீரத்தோடு போராடுகிறதான பலவித வியாதிகள், போராட்டங்கள் இவைகளிலிருந்து கர்த்தர் ஒரு பரிசுத்தத்தை தருவதோடு அல்லாமல் ஒரு விடுதலையும் கட்டளையிடுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நம்முடைய ஜெபத்தை கேட்கிறவர் என்ற நம்பிக்கையும் விசுவாசமும் நமக்கு இருக்கும்போது ஆண்டவர் இந்த ஜெபத்தை கண்டிப்பாக கேட்பார். அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும்.